வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை கோ புதூரை அடுத்த எஸ் கொடிக்குளம் கண்மாய்க்கரையில் மூக்கன் மனைவி நாச்சம்மாள் குடிசை போட்டு ஆடுகள் வளர்த்து வந்தார். நள்ளிரவு திடீரென குடிசையில் தீப்பற்றி எரிந்தது. இதில் குடிசைக்குள் இருந்த பதினாறு ஆடுகளும் தீயில் கருகின. ஆடுகள் கருகியதைக் கண்டு நாச்சம்மாள் அதிர்ச்சியடைந்தார். போலீசில் புகார் கூறினார். குடிசைக்கு தீ வைத்தது யார் என விசாரிக்கின்றனர். கருகிய ஆடுகளை மாநகராட்சி ஊழியர்கள் புதைத்தனர். வனத்துறை அரும்புகள் அறக்கட்டளை மற்றும் ஆரண்யா அறக்கட்டளை சார்பில் நீலகிரி வரையாடுகளை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆர்ஜிஎம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நீலகிரி வரையாடுகள் திட்ட இயக்குநர் கணேஷ்ராம், ஆரண்யா அறக்கட்டளை நிர்வாகி நந்தினி ரவீந்திரன் முன்னிலை வகித்தனர். அரும்புகள் அறக்கட்டளையின் குழுவினர் வரையாடுகளின் மகத்துவம் மற்றும் பாதுகாப்பு குறித்து நாடக நடனம் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அங்க சோலைக்காட்டுல பாத்தீங்கன்னா பல்வேறு வன வன உயிரினம் இருக்கும், அது ஒரு வாழ்விடமா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா புல்மலையில வந்து ஒரே ஒரு வனவிலங்கு தான் இருக்கு, அது நீலகிரி தான். நான் மேடம் சொன்ன மாதிரி அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அது கிராஸை வந்து கிரேசிங் பண்றது மூலியமா ஒரே மட்டமா வச்சிருக்கு, மெயின்டைன் பண்ணுது. கிராஸ் பத்தி ரொம்ப வளர்ந்துருச்சு வச்சுக்கோங்க, அந்த வயல்ல நெற்கதிர் மாதிரி ரொம்ப வளர்ந்துருச்சுன்னா அதுல வர்ற தண்ணி மழை தண்ணி பட்டுச்சுன்னா தெரிச்சு வெளியே விழுந்துரும், தண்ணி ஸ்டோரேஜ் ஆகுது, பாறையில் பட்டு கீழே வந்துடும். அது கிரேசிங் பண்ணிட்டு ஒரே மட்டமா வைக்கிறதுனால என்ன ஆகும் பாத்தீங்கன்னா பேயிற தண்ணி அதுல உள்ள அப்சர்வ் ஆகி கீழே அப்படியே மத்த மெத்த மாதிரி இருக்கும். அப்படியே பாஞ்ச் பார்த்துருக்கீங்களா? ஹோட்டல் எல்லாம் டீ கடையில வந்து துடைப்பாங்க டேபிள் ஒரு பாஞ்ச், அது மாதிரி உறிஞ்சு வச்சுக்கும். கையில அமுத்தினா தண்ணி இதாகும். அது சம்மர் சீசன்ல நம்மளுக்கு ஊத்தா பெருகுது. அதை வந்து ஒரே மட்டமா வச்சுக்கிறது, மெயின்டைன் பண்ணுது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த நம்ம செ நம்ம மரமெல்லாம் வளர்த்திடலாம், நம்ம செடி வச்சு மரமா கொண்டு வந்துடலாம். ஆனா கிராஸ் லேண்டை வந்து நம்ம வந்து புதுசா உற்பத்தி பண்ணுவோம். அது அந்த எலிவேஷன் இருக்கிற கிராஸ் லேண்டை வந்து நம்ம உற்பத்தியே பண்ண முடியாது. அந்த வேலையை இந்த வரையாடு பண்ணுது. எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த வனப்பகுதி வந்து நாங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உருவாக்கப்பட்டதல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியும், படிச்சிருக்கீங்க. பேர்ட்ஸ்னாலே வனவிலங்குனால உருவா உருவாக்கப்பட்டது தான் இந்த வனப்பகுதி. இந்த கிராஸ் லேண்டு அது எதுல எப்படி வனவிலங்கும் பேர்ட்ஸ் உருவாக்குறது, அதோட எச்சத்து மூலம் உருவாக்குது. அதே மாதிரி தான் இந்த எச்சத்து மூலமா இந்த புல் புல் மலைகளை பரப்பினை அதிகப்படுத்துது இந்த வரையாடு. இந்த இந்த காரணத்தினாலதான் பாத்தீங்கன்னா நாம வந்து அனிமல் அனிமல் ஸ்டேட் அனிமலா கொண்டு வந்திருக்கோம். அந்த அங்க மேல அந்த புல்மலை புல்மலையும் வரையாடு இருக்கிறதுனாலதான் அந்த சின்னார் ரிவர்ல எப்பவுமே வருஷத்துக்கு ஆண்டு முழுவதும் தண்ணி வந்துட்டே இருக்கு. பெருநீர் வாட்டர் எப்பவுமே எப்ப போனீங்கன்னா ஏப்ரல் மேல எப்ப போனீங்கன்னா தண்ணி கொஞ்சமாச்சும் வந்துட்டே இருக்கு. அதுக்கு காரணம் அந்த அங்க இருக்கிற வரையாடும் புல்மலை சுற்றும் தான். இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. வேற எந்த மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேட் அனிமலுக்கு இப்படி ஒரு திட்டம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இந்த அளவுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணி இந்த இந்த வரையாடை வந்து காப்பாற்றணும், ஸ்டேட் வந்து காப்பாற்றணும். மற்ற ஸ்டேட்ல எங்கேயுமே ஒரு செய்யாத பணியை நம்ம இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் நம்மளுக்கு செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இதுதான். இந்த வரையாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, தண்ணி இருக்காது. நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட் தேவையான தண்ணி அங்கதான் உற்பத்தி ஆகுது. இன்னொரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். வரையாடு புல்மனை இல்லாதனால ஒரு ரிவர் என்ன நிலையில் இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நொய்யல் ரிவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்பூர்ல பாயுது. அது என்ன மழை காலத்துல மட்டும்தான் அது தண்ணி வரும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் ஓடிட்டு இருந்த ரிவர் பாத்தீங்கன்னா மழை காலத்துல மட்டும் வருது. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அங்க வந்து நம்ம அருணகிரிநாதர் திருப்புகழ் எழுதியிருக்காரு, பதினாலாம் நூற்றாண்டுல எழுதியிருக்காரு. அந்த வெள்ளிங்கிரி மலைக்கு மேல மேல்முடின்னு ஒரு மலை இருக்கு. அங்க வந்து லட்சக்கணக்கான மலையாடுகள்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. திருப்புகழ்ல வந்து மலையாடுன்னு சொல்றாரு, வரையாடு வந்து மலையாடுகள்னு சொல்றாரு. அது கூகுள்ஸ்ல லட்சக்கணக்கான ஆடுகள் வந்து அங்க இருந்த மாதிரி சொல்றாரு. நான் ஒரு டென் டேஸ் பேக் அந்த மேல்முடிக்கு போயிருந்தேன். அந்த ஏரியா போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு ஆறு ஏழு எட்டு மணி நேரம் வாக் பண்ணணும் அந்த இல்லைக்கு போறதுக்கு. மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு எலிவேஷன்ல அந்த அந்த ஏரியா இருக்கு. அங்க போன பாத்தீங்கன்னா வரையாடு வந்து டைரக்டாகவும் பார்க்க முடியல, இன்டைரக்டாகவும் பார்க்க முடியல. அது சார் கேட்டா அவங்க இருக்கிறது கேட்ட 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 ஸ்டாப் கூட கேட்டா என்ன சொல்றாங்க, டுவெண்ட்டி இயர்ஸா இந்த இடத்துல வரையாடு இல்லை அப்படிங்கிறாங்க. வரையாடும் இல்லை, அந்த புல்மலை இல்லாதனால இப்போ வந்து நொய்யல் ஆற்றுல வந்து தண்ணி இல்லை. நம்ம ஆண்டு முழுவதும் தண்ணி கிடைச்ச நொய்யல் ஆறு இப்போ வந்து தண்ணியில மழை காலத்துல மட்டும் வந்துட்டு இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் போதும் நம்மளுக்கு.
நிகழ்ச்சியில் வரையாடுகள் திட்ட வனச்சரக அலுவலர் செந்தூர சுந்தரேசன், அமராவதி வனச்சரக அலுவலர் புகழேந்தி, உடுமலை வனச்சரக அலுவலர் மணிகண்டன், டாக்டர் சுப்பையா, அரும்புகள் அறக்கட்டளை நிர்வாகிகள் மதிவாணன், லதா, பள்ளியின் மக்கள் தொடர்பு அதிகாரி கார்த்திகேயன், பள்ளி முதல்வர் சகுந்தலா மணி, ஆர்ஜிஎம் மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஜிவிஜி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். பொள்ளாச்சி ஆழியார் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி நக்சல் இயக்கத்தில் சேர்ந்தார். கேரள நக்சல் இயக்க தலைவர்கள் சிபி மொய்தீன் மற்றும் சோமன் ஆகியோருடன் சந்தோஷ் நெருக்கமாக இருந்தார். சந்தோஷ் மீது வயநாடு தலப்புழா பகுதியில் கண்ணி வெடி வைத்த சம்பவம் உள்ளிட்ட நாற்பது வழக்குகள் உள்ளன. நக்சல் இயக்கத்தின் பெரும்பாலான தலைவர்கள் கேரளாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தோஷ் தமிழகத்திற்கு எஸ்கேப் ஆனார். ஹோசூர் ராம்நகரைச் சேர்ந்த கௌரம்மா என்பவருக்கு சொந்தமான வீட்டில் நான்கு மாதங்களுக்கு முன்பு சந்தோஷ் வாடகைக்கு குடியேறினார். தனக்கு வெளியூர் என்றும் பெயிண்டிங் தொழில் செய்ய ஹோசூருக்கு வந்திருப்பதாகவும் கூறினார். கேரளாவில் கைதான நக்சல் தலைவர்கள் சிலர் தலைமறைவாக இருக்கும் சந்தோஷ் குறித்து சில தகவல்களை கூறினர். அதன் அடிப்படையில் கேரள பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். சந்தோஷ் ஹோசூரில் பதுங்கியிருப்பது உறுதி செய்யப்பட்ட பின் கேரள பயங்கரவாத தடுப்பு போலீசார் மற்றும் தமிழக உளவுத்துறை போலீசார் இணைந்து அதிரடியாக களமிறங்கினர். தொடர்ந்து நேற்று நள்ளிரவு ஒரு மணிக்கு சந்தோஷை அவர் தங்கியிருந்த ராம்நகர் வீட்டில் வைத்து கைது செய்தனர். இன்று மதியம் சந்தோஷை எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சந்தோஷிடம் தேசிய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளனர்.
சத்தியமங்கலம் புஞ்சை புளியம்பட்டியில் தினசரி மார்க்கெட் செயல்படுகிறது. அதிக சுங்கவரி வசூலிப்பதை எதிர்த்து கடை வியாபாரிகள் நகராட்சி கமிஷனரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அங்கு வந்த புஞ்சை புளியம்பட்டி திமுக நகரமன்ற துணைத் தலைவர் சிதம்பரம் மகன் சந்தான பாரதி மற்றும் பதினைந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் சிவசண்முகம் ஆகியோர் மார்க்கெட்டில் புகுந்து வியாபாரிகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. வியாபாரிகளை வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதோடு தரக்குறைவாக பேசி மார்க்கெட் கதவை பூட்டி சாவியை எடுத்து சென்று அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். திமுக கவுன்சிலர் எல்லை மீறல் குறித்து முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். அராஜகத்தில் ஈடுபடும் திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மார்க்கெட் வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டதால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை பாதித்தது.
இந்த மார்க்கெட்டில் ஒரு இரநூறு கடைகள் இருக்குது. இந்த இரநூறு கடையில் ஒரு நூறு பேர் தான் இந்த கடையில் செயல்படுத்த முடியுது. அதுக்கு மேலே மக்கள் யாரும் வர்றதுக்கு தயார் இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சில நேரங்களில் நூற்றி இருபது ரூபா சுங்கத்தில் இருந்த விஷயத்தை நாங்கள் வந்து கெஜெட் மூலியமாக கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி அதிகாரிகிட்ட கேட்டுட்டு இருக்கிற நேரத்தில் கேட்டோம். அப்போது நான் எங்களுக்குள்ளார ஒரு சுங்க வசூலிப்பவருக்கும் எங்களுக்குள்ளார சில பிரச்சனைகள் இருந்தது. இதை நகராட்சி மூலிமா நமது கமிஷனர் அவர்களை மேடத்துக்கிட்ட போய் பேசி சுமூகமான முடிவு ஏற்பட்டது. அதன்படி ஏற்பட்டதுக்கப்புறம் நாங்கள் வழக்கம் போல் வியாபாரத்தை தொடர்ந்தோம். அதுக்கிடையில் இடையில வந்து நமது புளியம்பட்டியினுடைய திமுக நகர செயலாளருடைய மகனும் அவருடைய தூண்டுதலின் பேரில் பதினாறாவது வார்டு கவுன்சிலர் அவர்களுமே பாஞ்சாவது வார்டு கவுன்சிலர் அவர்களுமே சரியான அராஜகம், வியாபாரிகளை சாயந்தரம் மணிக்கு ஏழு மணிக்கு மேலே உள்ளே வரக்கூடாது, அவர் ஒரு புதிய சட்டம் போட்டு கேட்டை பூட்டி நகர செயலாளருடைய தூண்டுதலில் கேட்டை பூட்டி வியாபாரிகளெல்லாம் நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டாங்க. நடுத்தெருவில் நிற்க வச்ச மேலே பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க. கெஞ்சி கேட்டோம், அதெல்லாம் முடியாது, காலில் உள்ள கூட உங்களுக்கு வேணால் கடத்தை க கதவை திறந்துடுறேன் அப்படி சரியான அராஜகம் பண்ணி ரொம்ப கேவலமாக பேசி வியாபாரிகளெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசி தரக்குறவாக பேசி எங்களையெல்லாம் வெளியே நிறுத்த வச்சதுக்கு அதை கண்டித்து எங்களுடைய காலவரையற்ற கடையடைப்பு இப்போ நடத்திட்டு இருக்கிறோங்க. இதை கண்டிக்கல வரைக்கும் நாங்கள் வந்து போராட்டம் நீடிக்கும்.